வேற லெவல் போங்க மக்களை, தாறு மாறு தக்காளி சோறு. வீட்டுக்குள்ள பிரஜன் அவர்கள் மரண மாச காமிச்சிட்டாப்ல. வீட்டுக்குள்ள இந்த டாஸ்கை அடுத்த லெவலுக்கு இப்ப பிரஜன் எடுத்துட்டு போயிருக்காப்ல. ஏன்னா பிரஜன் என்ன பண்ணிட்டாருன்னா ஆப்போசிட் டீமுக்கான NECKLACE ஆட்டையை போட்டாப்ல. அவர் ஆட்டையை போட்ட விதம் என்னமோ கொஞ்சம் கோமாளித்தனமா இருந்தாலும் மரண மாசான ஒரு மூவ் பண்ணிருக்காப்ல. பட் இங்க உண்மையான கோமாளி யாருன்னு கேட்டீங்கன்னா Sabari அவர்கள் தான். ஏன்னா இந்த டாஸ்கை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கண்பட தான் அந்த பொருளை ஆட்டையை போடக்கூடாது. ஒருத்தவங்க பார்க்கும்போது அந்த பொருளை ஆட்டையை போட்டாதான் அந்த நபரை தூக்கி ஜெயிலில் அடைப்பாங்க. ஆனா இங்க ஒருத்தர் என்ன பண்றாரு தெரியுமா, கண்பட எடுத்துட்டு நீ எனக்கான செயின் எடுத்தல, நான் உனக்கான செயின் எடுப்பேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கோமாளியை விட மோசமா சுத்திட்டு இருக்காப்ல. Sabari கிட்ட வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு விஷயத்தை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், தயவு செய்து நீங்க ஒரு குகை தோண்டி வச்சிருக்கீங்களா, அந்த குகைக்குள்ள போய் நீங்களே படுத்துருங்க. ஏன்னா வெளியே வராதீங்க. வெளியே வந்தீங்கன்னா உங்களை மாதிரி அறிவாளி எல்லாம் வெளியே எங்கேயா தூக்கிட்டு போயிருவாங்க. அந்த வகையில உங்களை மாதிரி அறிவாளி எல்லாம் அந்த குகைக்குள்ளதான் இருக்கணும். தயவுசெய்து அந்த குகைக்குள்ளே போயிட்டு முட்டை விட்டுட்டு இருக்கேன். ம் பிரஜன் மரண மாசம் ஒரு சம்பவத்தை பண்ணிட்டார் ப்ரோ. வீட்டுக்குள்ள பிக் பாஸ் இப்போ ஒரு டாஸ்க் வச்சாப்ல, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, ப்ரோமோல கூட வந்திருக்கும். அந்த டாஸ்க்கை பத்தி பேசலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கும் போது இந்த சீன் நடந்துட்டு, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபன் மாதிரி ஃபீல் ஆச்சு அந்த ப்ரோமோல பார்க்கும்போது. ஆனா லைவ்ல பார்க்கும்போது பெருசா ஃபன் இல்ல. ஏன்னா அந்த டாஸ்க்கை ரெண்டு விதமா வச்சிருக்காங்க. ஒரே டாஸ்க்ல ரெண்டு சீன் வச்சிருக்காங்க. ஒரு ஒரு டாஸ்க் எப்படின்னா நக்கிறது மோந்து பாக்குறதுன்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஒரு டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் தூக்கி போட்டு பிடிக்கணும், கீழே போட்டு பிடிக்கணும் அப்படின்னு மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த டாஸ்க்கை பத்தி நம்ம கடைசியில பார்க்கலாம். இந்த டாஸ்க்கை இந்த மொத்த டீமுமே ஆக்டிவிட்டி ஏரியால போய் விளையாடிட்டு இருக்காங்க. ஓகேவா, மொத்த டீமும் ஆக்டிவிட்டி ஏரியால விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி விளையாடி முடிக்கும் போது அந்த டாஸ்கோட எண்ட்ல நம்ம ரெட்ரோ சினிமாஸ் இருக்காங்கல்ல, அந்த டீம் வந்து இந்த டாஸ்க்கை வின் பண்றாங்க. நேத்து மாடர்ன் சினிமாஸ், இன்னைக்கு ரெட்ரோ சினிமாஸ். அப்ப ரெண்டு பேருக்கிட்டயுமே அஞ்சு அஞ்சு மதிப்பெண்கள் இருக்குது. ஆனா இங்க ரெட்ரோ சினிமாஸ் ஒரு விஷயத்தை கொஞ்சம் பயங்கரமா யோசிச்சுட்டாங்க. என்னன்னா இவங்க எல்லாம் ஜாலியா அவங்க உள்ள அப்படி பேசிட்டு நம்ம காம மாமா பொறுத்த வரைக்கும் சார் முட்டை எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு முட்டையை தூக்கிட்டு இருக்காப்ல. இந்த பக்கம் ஒரு சில பேர் நாங்க பந்து எடுத்துக்கலாமான்னு சொல்லிட்டு எல்லாமே அந்த டாஸ்க்கை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா சுபிக்ஷாவும் நம்ம அவங்க பேர் என்ன பிரஜன் அவர்களும் என்ன யோசிச்சுட்டாங்கன்னா, சரி ஓகே இதுதான் கேப், இந்த டைம்ல ஓடி போயிட்டு NECKLACE எடுத்துடலாம்னு சொல்லிட்டு வேகமா ரெண்டு பேரும் கதவை திறந்துட்டு வெளியே ஓடி வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வெளியே ஓடி வரும்போது யாரோ ஒருத்தவங்க கதவை லாக் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேவா, ஆக்டிவிட்டி ஏரியால ரெண்டு கதவு உண்டுல, அதுல நடுவுல நின்னுட்டு யாரோ ஒருத்தர் இந்த டோரை லாக் பண்ணிக்கிட்டாங்க. டோரை லாக் பண்ணும்போது நம்ம சபரியும் விக்கல் சுக்கரம் அப்படி சேர்ந்து அந்த டோரை பிடிச்சி இழுக்கிறாங்க. இழுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம பிரஜன் அண்ட் நம்ம சுபிக்ஷா ரெண்டு பேருமே இந்த செயின் பக்கத்துல வந்துட்டாங்க. பட் இவங்க பண்ண சின்ன மிஸ்டேக் என்ன தெரியுமா, அந்த தற்கொலை ரெண்டு வந்த ஸ்பீடு செயின் எடுத்துட்டு ஓடிக்கலாம். ஆனா அந்த தற்கொலை ரெண்டு வந்து யோசிக்குது, என்னது இது மேல இருந்த கண்ணாடி பாக்ஸை காணோம், சங்கிலி எடுக்கலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ஏதோ தீக்குள்ள கையை விட்ட மாதிரி யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த செயின் எடுக்கிறாங்க. பட் எடுத்துட்டாங்க. எடுக்கும் போது அந்த டீம் யாருமே பார்க்கல. எப்படி செயின் எடுக்கும் போது அந்த டீம் யாருமே பார்க்கல. பட் எனக்கு இங்க ஒரு சின்ன டவுட் இருக்கு. என்னன்னா அந்த வீட்டுல வேற யாருமே இல்ல. ஓகே, அந்த வீட்டுல வேற யாருமே இல்ல. இவங்க ரெண்டு பேரும் தான் ஃபர்ஸ்ட் ஓடி வராங்க. செயின் எடுக்கும் போது ஆப்போசிட் டீம் பார்க்கல. எடுத்துட்டு இந்த ரெண்டு தற்கொலையும் வாசலுக்கு ஓடும். எப்படி நம்ம சுபிக்ஷா பிரஜன் ரெண்டு பேருமே வாசலுக்கு நேரா ஓடுவாங்க. ஓட்டோடனே கரெக்டா ஆக்டிவிட்டி ஏரியால இருந்து அந்த டீம் வெளியே வந்துருவாங்க. ஓகேவா, ஆக்டிவிட்டி ஏரியால இருந்து அந்த டீம் வெளியே வந்தோடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள பார்த்து ரிட்டர்ன் உள்ள ஓடிடுவாங்க. ரிட்டர்ன் உள்ள ஓடிடுவாங்க. உள்ளனா நம்ம டீலக்ஸ் ரூம்குள்ள நம்ம பிரஜன் அவர்கள் ஓடுவாங்க. அப்பதான் அந்த டீம் வந்து பார்த்திருப்பாங்க. எப்படி அப்பதான் அந்த டீம் வந்து செயின் எடுத்துட்டாங்க, செயின் அந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை போட்டு துரத்துவாங்க. ஏன்னா சுபிக்ஷா பொறுத்தவரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கான செயின் பக்கத்துல போய் நின்னுப்பாங்க, ரொம்ப தெளிவா மூவ் பண்ணிருப்பாங்க. அப்ப நம்ம பிரச்சனை என்ன பண்ணுவாருன்னா டீலக்ஸ் ரூம்குள்ள ஓடுவார். அப்ப இவங்க துரத்தி ஓடுறாங்க. துரத்தி ஓடி போயிட்டு இருக்கும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா அந்த நெக்லஸை ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சுருவார். ஒளிச்சு வச்சுட்டு அங்க சும்மா குப்பை உருட்டுற மாதிரி உருட்டிட்டு திருப்பி வெளியே ஓடி வருவாரு. இங்க தான் நம்ம ரம்யாலாம் தேவையில்லாத விஷயத்த பண்றாங்க. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் ஒருத்தவங்க செயினை எடுக்கும் போது நீங்க பார்க்கணும். அவங்க எடுத்து கொண்டு போன பிறகு அவங்க கையில வச்சிருக்க விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா புடுங்கெல்லாம் கூடாது, அந்த செயினை புடுங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க ஒளிச்சு வச்ச பிறகு நீங்க கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இங்கே பிரஜன் கையில செயின் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா ரம்யா பொறுத்தவரைக்கும் புட்டி புட்டி புட்டின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த இடத்துல லாக் பண்றாங்க. பிசிக்கலி அவரை போட்டு லாக் பண்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என்கிட்ட செயின் இல்ல விடு, என்கிட்ட செயின் இல்ல விடு, லாக் பண்ணாத லாக் பண்ணாதனா நம்ம ரம்யா பிடிச்ச ஒரு மாதிரி லாக் பண்ணி கீழே தள்ளி ஒரு மாதிரி கையை கையெல்லாம் வச்சு அமுக்கிட்டாங்க. லைவ்ல பார்த்திருப்பீங்க நிறைய பேர், ஒரு மாதிரி கையை வச்சு அமுக்கிட்டாங்க. பட் பிரஜன் கையில செயின் இல்ல. பிரஜன் தான் ரெஸ்ட் ரூம்ல ஒளிச்சு வச்சுட்டு வந்துட்டாரு. இங்க தான் உண்மையான ஜோக்கர் வெளியே வர்றாரு, நம்ம Sabari. உண்மையான கோமாளி இந்த சீசன்ல Sabari தான் ப்ரோ. ஒரு எளவுக்கு ஆக மாட்டார். என்ன என்ன எளவுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்தாருன்னு எனக்கு ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது. Sabari என்ன பண்றாருன்னா அங்க சுபிக்ஷா வந்து அவங்க செயினுக்கு பாதுகாப்பா நின்னுட்டு இருக்காங்க. சுபிக்ஷா கண்ணு முன்னாடியே அந்த செயின் எடுக்காரு. அப்ப இந்த தற்குறியை நம்ம என்ன ப்ரோ சொல்ல, இந்த தற்குறியெல்லாம் யார் வீட்டுக்குள்ள விட்டான்னு கேக்குறேன். ஒரு இளவும் புரிய மாட்டேங்குது. சும்மா ஸ்கோர் பண்ணணும் ஸ்கோர் பண்ணணும்னு சொல்லிட்டு மண்ணு மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. ஒண்ணு யாரா ஒருத்தர் கண்டென்ட் பண்ணா அந்த கண்டென்ட்டுக்குள்ள போயிட்டு அந்த கண்டென்ட்டை பிளாக் பண்றாரு. இல்லைன்னா கண்டென்ட் பண்றங்க பேர்ல மண்ணு மாதிரி உருண்டுட்டு இருக்காரு. இதுல அந்த பொண்ணு பார்த்துட்டு இருக்கும்போது செயின் எடுத்துட்டு ஆ தர முடியாது, எங்க செயினை கொடுத்தா நாங்க தருவோம். ஆட தற்கொலை, உங்க டீம் வேகமா வரணும். உங்க டீம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? உங்க டீம் தோத்த சோகத்துல கட்டி பிடிச்சிட்டு இருந்தீங்க. ஏன்னா அங்க டாஸ்க் தோத்தாச்சு. தோத்தோன்னே ரெண்டு பேர் வந்து தோத்த சோகத்துல அப்படி கட்டி பிடிச்சி நிற்காங்களாம். தோத்த சோகத்துல கட்டி பிடிச்சாங்களோ இல்ல டாஸ்க் ஆடிட்டு இருக்கும்போதே கட்டி பிடிச்சாங்களோ, உள்ள கட்டி பிடிக்கிறதே ஒரு வேலையை வச்சுட்டு இருக்கும்போது நீங்க எப்படி சங்கிலியை யோசிப்பீங்க? உங்களுக்கு கட்டி பிடிக்கிறது மட்டும் தானே மைண்ட்ல இருக்கு, அப்புறம் சங்கிலி எப்படி ஞாபகத்துல வரும்? அப்ப இவங்க நெக்லஸ் எடுத்துட்டாங்க. நெக்லஸ் எடுக்கும் போது அவங்க பார்க்கல, பட் இவங்க தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள யாருமே கிடையாது. அப்ப சுபிக்ஷா பிரஜன் இந்த ரெண்டு பேரும் தான் வீட்டுக்குள்ள இருக்காங்க. அப்போ செயின் காணாம போகுது. இவங்க ரெண்டு பேரும் ஓடுறாங்க. அப்பதான் இவங்க பாக்குறாங்க. சோ இதை பிக் பாஸ் கணக்கு எடுத்தாருன்னா பிரஜன் உண்மையாக அவுட்டு தான். ஏன்னா இவங்க தான் செயின் எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத இவங்க கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா இவங்க தான் எடுத்துட்டு ஓடுறாங்க. பட் செயினை எடுக்கும் போது பார்க்கல. எப்படி செயினை எடுக்கும் போது பார்க்கல. அந்த வகையில என்ன பொறுத்தவரைக்கும் பிரஜன் டீமுக்கு ஸ்கோர் கிடைக்கும் நான் நினைக்கிறேன். பிரஜன் டீம் தான் இப்ப கரெக்டா அந்த நெக்லஸ் எடுத்திருக்காங்க. Sabari அப்படிங்கிற கோமாளி சும்மா அந்த நெக்லஸ் எடுத்து பைக்கில் வச்சுட்டு வீடை ஃபுல்லா சுத்திட்டு இருக்கு. ஏன்னா எல்லாருமே பிரஜன் பின்னாடி சுத்துறாங்களே, அப்ப ஏன் பின்னாடி ரெண்டு பேரும் சுத்துங்கன்னு சொல்லிட்டு சும்மா கோமாளித்தனம் பண்ணிட்டு இருக்காப்ல. கக்கூசுல போய் ஒளிஞ்சிக்கிறது, அங்க போய் ஒளிஞ்சிக்கிறது, இங்க போய் ஒளிஞ்சிக்கிறதுன்னு சொல்லிட்டு வாண்டடா ஒன்னு கிரியேட் பண்ணிட்டு இருக்காப்ல. இதுல எஃப்ஜே, அதாவது அண்ணனே கோமாளியா இருக்கும்போது தம்பி என்ன கரெக்டா இருக்க போறான், தம்பி அதோட மிகப்பெரிய கோமாளியா இருக்காப்ல. தம்பி நீ கொடுக்காத, நீ கொடுக்காத, அந்த செயினை கொடுத்தா நம்ம இது பண்ணுவோம், அந்த செயினை கொடுத்தா வேணா இது பண்ணுவோம்னு சொல்லிட்டு தம்பி கோமாளியை விட மோசமா பேசிட்டு இருக்காரு.
யார் எஃப்ஜே தான் சொல்றேன், கோமாளியை விட மோசமா நீ கொடுக்காத கொடுக்காதன்னு சுத்திட்டு இருக்கானோ. இப்போ இவங்களுக்கு டாஸ்க் புரியுதா புரியலையா? எனக்கு யாரா சொல்லுங்களேன், இவங்களுக்குலாம் டாஸ்க் புரியுமா புரியாதா? பிக் பாஸ் எவ்வளவு தடவை சொன்னாலும் டாஸ்க் புரிய மாட்டேங்குது ப்ரோ. இதுல பிரச்சனை அவர்கள் இப்ப அந்த செயின் என்ன பண்ணிட்டாருன்னா, மேல பிக் பாஸ் நைன் போட்டிருப்பாங்கல்ல வெளியே அந்த கார்டன் ஏரியால மேல, அதுக்கு மேல தூக்கி போட்டார் ப்ரோ செயினை. ஒரே ஒளிச்சு கட்டிட்டார், போ அந்த ஒளிஞ்சு போ, செயினை கண்டுபிடிச்சாதானே இதுக்கப்புறம்னு சொல்லிட்டு ஒரு செயினை தூக்கி மேல போட்டு ஒளிச்சு வச்சுட்டார். இப்போ அவங்களுக்கு செயினை யார் எடுத்தா? சுபிக்ஷா எடுத்தாங்களா, பிரஜன் எடுத்தாங்களா, செயின் எங்க இருக்கு, எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. சுபிக்ஷா பிரஜன் ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க, ரெண்டு பேரும் ஓடினாங்க, அவ்வளவுதான் உங்களுக்கு ஐடியா இருக்க தவிர மற்றபடி யார் கையில் எடுத்தா அப்படிங்கிற விஷயம் இல்லை. ஆனா இங்க கோமாளி Sabari என்ன பண்ணுதுன்னா செயின் எடுத்து பைக்ல வச்சுட்டு சுத்திட்டு இருக்கு. இதுக்கு பிக் பாஸ் தான் ஒரு தீர்வு கொடுக்கணும். ஏன்னா எவ்வளவு தடவை யார் சொன்னாலுமே அப்படிலாம் தர முடியாது, இது டாஸ்க், நாங்க இப்படித்தான் ஆடுவோம்னு சொல்லிட்டு இருக்காப்ல. இதுல ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல. இதுல இதுல பெரிய சிரிப்பு என்ன தெரியுமா, அந்த ரெட்ரோ டீம் இருக்காங்கல்ல, அதான் நம்ம பிரஜன் அவர்களுக்கான டீம், அவங்க ரெண்டு வெற்றி எடுத்திருக்காங்க. ஒன்னு அந்த டாஸ்க்லயும் வின் பண்ணியாச்சு, வீட்டுக்குள்ள போன அந்த டெய்லி டாஸ்க்லயும் வின் பண்ணியாச்சு, இந்த பக்கம் செயினையும் எடுத்தாச்சு. டெய்லி டாஸ்க்ல அஞ்சு மதிப்பெண்கள் வாங்கியாச்சு, இங்க செயின் எடுத்து ஒளிச்சு வச்சாச்சு. இங்க பிக் பாஸ் மட்டும் இறங்கி வந்து Sabari செயின் எடுத்தது தப்பு, அவரை ஜெயில தூக்கி போடுங்கன்னு ஒரு ஒரு சம்பவத்தை பண்ணிட்டாப்லனா எனக்கு தெரிஞ்சு இந்த டீம் மாட்டிப்பாங்க. எண்ட் ஆஃப் the டாஸ்க்ல எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா மாட்டிப்பாங்க. ஏன்னா இவங்க இதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இவங்க அவங்களுக்கான செயினை எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது, அவங்களால அந்த செயினை கண்டுபிடிக்க முடியாது. இவங்க அவங்க செயினை மட்டும் பாதுகாத்தா போதும், அப்ப பாட்டுக்கு அங்க சுத்தி உட்காந்து சாணி உருண்டை மாதிரி பாதுகாத்துப்பாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு பிக் பாஸ் இதுக்கு ஒரு ஆன்சர் கொடுக்கணும். பிக் பாஸ் இறங்கி வந்து ஆன்சர் கொடுத்தா கரெக்டா இருக்கும். இல்ல அவர் இறங்கி வந்து ஆன்சர் கொடுக்கல, வீட்டுக்குள்ள உள்ளவங்க தான் முடிவு எடுக்கணும்னா கண்டிப்பா அதுக்கு முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா அந்த கோமாளி Sabari அது ஒத்துக்காது. அது என்ன பண்ணுனா, ஆமா நான் தான் கரெக்டு, நான் தான்ப்பா கரெக்டு, நீ எடுக்குமா நான் பார்த்தம்பான்னு சொல்லி முட்டிட்டு இருப்பாப்ல. இதுல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா அவர் அப்படித்தான், அவர் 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 அப்படித்தான், அவர் கண்டென்ட் பண்ணும் கண்டென்ட் பண்ணும்னு சொல்லிட்டு கண்டென்ட் பண்ணி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாப்ல. அந்த வகையில இதுக்கு பிக் பாஸ் மட்டும் தான் தீர்வு கொடுக்கணும். இதுல உள்ள ஒன்று டாஸ்க் நடந்துச்சா, அதான் லிக்கு ஸ்மெல்லு லிக்கு ஸ்மெல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க் எல்லாம் கொஞ்சம் ஓகேவா இருந்துச்சு. பட் பெருசாக ஃபன்னாலாம் இல்லை, நார்மல் டாஸ்க் தான். அந்த லிக்கு ஸ்மெல்லு லிக்கு ஸ்மெல்லு, அப்புறம் தூக்கி போட்டு புடி கீழே போட்டு புடி, தூக்கி போட்டு புடி கீழே போட்டு புடி, இந்த டாஸ்க் எல்லாத்துலேயுமே ரெட்ரோ சினிமாஸ் தான் அதிகப்படியாக வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ எண்ட் ஆஃப் the டாஸ்க்ல இப்போ ரெட்ரோ சினிமாஸ் வின் பண்ணியிருக்காங்க. ரெட்ரோ சினிமாஸ்க்கு இப்போ அஞ்சு மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கு. நேற்று மாடர்ன் சினிமாஸ் வின் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு ஒரு அஞ்சு மதிப்பெண்கள் கிடைச்சிருக்கு. அப்போ இப்போ ரெண்டு பேருமே செயினை கொடுக்கல, இப்படியே பஞ்சாயத்து பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்கன்னா நாளைக்கு யாரு கொடுக்க போற டெய்லி டாஸ்க்ல வின் பண்றாங்களோ அந்த டீம் வந்து அடுத்த வார கேப்டன்சி போட்டியில போட்டி போடுவாங்க, அவ்வளவுதான். பட் இதுக்கு பிக் பாஸ் இறங்கி வந்து பேசுவார்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா இந்த கோமாளி சபரிக்கு யாரும் புரிய வைக்க முடியாது. நீங்களாச்சும் கொஞ்சம் கமெண்ட்ல புரிய வச்சுட்டு போங்க. அண்ட் எனக்கான டவுட் அந்த தீர்த்துட்டு போங்க. பிரஜன் எடுக்கும் போது யாரும் பார்க்கல, பட் அவங்க தான் எடுத்தாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இது கரெக்டா தப்பா, இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.